உலகநாயகன் சென்னையில் இருக்கிற வரைக்கும், அதாவது இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாரு. இன்றைக்கி இருக்கிற வரைக்கும் அவர் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்துக்கிட்டு இருக்காருங்கிறத நீங்கள் ஊடகங்களில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம தொல் திருமாவளவனுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. நேற்று வீட்டி அந்த அலுமினி அந்த இந்த இதில் மாணவர்கள் மத்தியில் கலந்துக்கிட்டு மாணவர்களுடைய கேள்விகளையெல்லாம் சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும். அரசியல்வாதிகளே சில பேர் ஆட்டம் கண்டுருவாங்க. மாணவர்களை சமாளிக்கிறதுல ரொம்ப கைதேர்ந்தவர் யாருன்னு சொன்னால் கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதிக்கு அடுத்தபடியாக மாணவர்களை வந்து இன்றைக்கி கரெக்டாக கையாளுகிறவர் யாருன்னு சொன்னால் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அருமையாக பதில் சொன்னார். ஊடாட தன்னுடைய கருத்துக்களையும் அழுத்தமாக பதிவு பண்ணார். தந்தை பெரியார்னா யார், அவர்னால் இந்த நாட்டுக்கு என்ன ஏற்பட்டதுங்கிறதெல்லாம் விளக்கமாக சொன்னார். இன்றைக்கி வந்து அவர் சில முக்கியமான கருத்துக்களை அவர் சொல்வார்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சரி, நாளைக்கு அவர் டெல்லி புறப்பட்டு போயிடுறாரு, அதுக்கப்புறம் அங்கே 24ஆம் தேதி வரைக்கும் டெல்லியில் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ talk of the town எதுன்னு சொன்னால் கூலி படம் தான். கூலி படம் கலக்கலான விமர்சனங்களை, கலக்கல்னா கலவையான விமர்சனங்களை பெற்று இருக்குது. நல்லா இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, நல்லா இருக்குது, தண்டம், காசுக்கு தண்டம், அப்படி இப்படிலாம் பலவிதமாக விமர்சனம் பண்ணுறாங்க. நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா தக் லைஃப் ஒரு நல்ல படம். அந்த நல்ல படத்தை காசு வாங்கிட்டு இந்த கூலிக்கு மாரடிக்கிறவங்கெல்லாம் விமர்சனம் பண்ணி படத்தை காலி பண்ணாங்க பாருங்கள். அது மாதிரி ஒரு படத்தை காலி பண்ணணுங்கிற ஆசை நமக்கு இல்லை. நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க, நல்லா இல்லைன்னா மக்கள் விலகி செல்ல போகிறாங்க. இதுதானே நான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கூலி ப்ரொடியூசர் சன் பிக்சர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு தியேட்டருக்கும் ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்ப போகிறாங்க. முந்தி வந்து ரெப்ரசன்டேட்டிவ் சிஸ்டம் இருந்தது. அதாவது ஒவ்வொரு தியேட்டருக்கும் அந்த படத்தினுடைய பிரதிநிதி போவார், டிக்கெட் கலெக்ஷனை பார்ப்பார், யார் யார் பாஸில் வந்திருக்காங்க, யார் யார் ஓசியில் வந்திருக்காங்க, என்ன ஏமாறுதல், என்ன ஏமாற்றியிருக்காங்க தியேட்டருக்காரங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி டிசிஆர் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது, டெய்லி கலெக்ஷன் ரிப்போர்ட்டு, அதில் கையெழுத்து போட்டு வருவாங்க. அதே மெத்தடை இப்போ வந்து சன் பிக்சர்ஸு அமுல்படுத்தியிருக்காங்க. என்ன காரணம்னா, தியேட்டருக்காரங்க சில காரணங்கள் வந்து சரியாக டிக்கெட் போகலை, விற்கலை, அதுக்கு காரணம் அதிகாரிகள் வர்றாங்க, அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்கோம், சர்க்கார்லேருந்து முக்கியமான ஆட்கள் வர்றாங்க, அவங்களுக்கு கொடுக்காம நாங்கள் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி பலவித காரணங்களை சொல்லி டிக்கெட் கலெக்ஷன் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்லியிருக்காங்க. இதுக்காக கலாநிதி மாறன் என்ன செஞ்சார்னு சொன்னால், டிசிஆர் முத்தேட்டில் நாங்கள் எங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் வருவார், அந்த ரெப்ரசன்டேட்டிவ் வந்து சரியாக இருக்கா இல்லையா எப்படிங்கிறத கணக்கு பார்ப்பார். தப்பாக இருந்துச்சுன்னா மாவனே 2 லட்ச ரூபா ஃபைன். அதுக்கப்புறம் அந்த படத்தை உடனடியாக நாங்கள் இருந்து தூக்கிடுவோம்.
கூலி படத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், தூக்கிடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டலை விட்டு இன்றைக்கி அவங்க இப்போ டிக்கெட் கலெக்ஷனை நேர்மைப்படுத்தணும்னு அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. இது உண்மையா பொய்யா? அதாவது திட்டம் போட்டிருக்கிறது உண்மை, கூலிக்கு கூட்டம் குறைஞ்சிருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம என்ன தேட்டர் போய் ஒவ்வொரு செக் பண்ணுறோமா என்ன? ஆனால் பொதுவான விமர்சனம் நமக்கு தெரியும், அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்களும் மாதிரி தரங்கட்டு போய் நம்ம இது பண்ண முடியல. ஒருத்தன் சொல்கிறான், இந்த படத்தை நல்லா இல்லைன்னு சொல்கிறவன் முட்டாள் அப்படின்னு சொல்கிறான். அவன் ஒரு விமர்சகனான், அவனுக்கு விமர்சனம் பண்ணவே தெரியாது. அவன் வந்து இந்த அந்த பொருள் லீலைகளை சொல்லக்கூடிய ஒரு ஆள், அயோக்கியத்தனமான ஆள். அவன் சொல்கிறான், இந்த மாதிரி படத்தை நல்லா இல்லைன்னு எவனான்னு சொன்னான்னா அறிவு கெட்டவன், முட்டாள், அவனுக்கு ரசிக்க தெரில அப்படின்னு சொல்கிறான். இப்படிப்பட்ட கூத்தடிப்புகள்லாம் நாட்டில் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்கள பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. சரி, அடுத்து இப்போ கூலி படம் வந்துருச்சு. அடுத்த பெரிய படம் எது? சிவகார்த்திகேயனுடைய மதராசி. சிவகார்த்திகேயன் மிகப்பெரிய சக்ஸஸை கொடுத்துருந்தார் இதில், அமரன் படத்தில். தக்கில் இது நம்ம ராஜ்கமல் தயாரிப்பு. அதில் ஒரு அற்புதமான கலெக்ஷன், அருமையான பேர், விருதுகள் எல்லாம் ஒரு பெருமை பெற்ற படம். அதில் சாய் பல்லவியும் அவரும் நடிச்சிருந்தாங்க. ஒரு வரலாற்று சம்பவத்தை தழுவிய கதை அது. இப்போ அவர் நடித்த படம் 5ஆம் தேதி வருது. அதுதான் பெரிய படமாக இருக்கும். ஏன்னா ஏஆர் முருகதாஸ் மறுபடியும் அவரை டைரக்ட் பண்ணியிருக்கிற படம் மதராசி. சரி, இந்த மதராசி எப்படிப்பட்ட படம் அப்படின்னு ஏஆர் முருகதாஸ்கிட்ட கேட்டால், சார் இது ஒரு காதல் கலந்த வழி, அதாவது வழி தீர்க்கிற கதை, காதல் இருக்கும், அதே நேரத்தில் வன்முறை இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது கஜினி மாதிரி சார், காதலிக்கிறான், அதுக்காக அவன் வந்து சில பேரை தேடி போய் பலி வாங்குறான்ல, கொள்றான்ல, அந்த மாதிரியான கதையாக இருக்கும் சார் இது. அந்த மாதிரியான கதையாக இருக்குமே தவிர அதே கதை இல்லை அப்படின்னா முருகதாஸ் சொல்கிறாரு. இதே நேரத்தில் இன்னொரு படமும் அன்னைக்கு வருது, KPY Bala. அதுவும் விஜய் டிவியினுடைய ப்ராடக்ட் தான். கலக்கப்போவது யாருங்கிறதுல நடித்த நடிகர், அவர் நடித்த படமும் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. படத்துக்கு பேர் காந்தி கண்ணாடி. ஷெரீப் வெற்றி படத்தை கொடுத்தவர், அவர் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படமும் அந்த படமும் மோதுது. ஒன்று புகழ்பெற்ற நடிகர், அவார்டு வாங்கிய நடிகர், இன்னொருத்தர் இப்போ தான் வரக்கூடியவர். ஆனால் அவரும் வந்து இதில் இருந்து வந்தவர், விஜய் டிவிலேருந்து வரவர். KPY பாலாவுக்கு நல்ல பேர் இருக்குது. இந்த டிவி சேனலில் நடிச்சுக்கிட்டே நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சுருக்காரு. குறிப்பாக வந்து இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்குது பாருங்கள் கிராமங்களுக்கு, அதுக்கு நிறைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆக அந்த வகையில் அவரும் ஒரு ஃபேமஸானவர் தான், நல்லது செஞ்சவர். தனக்கு கமர்ஷியலாக லாபம் இல்லைன்னால் கூட தன் வருமானத்தை அதுக்காக கொடுத்தவர் பல பேரை காப்பாற்றியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல பேர் இருக்குது. ஒரு சிறந்த காமெடி நடிகர். அதாவது டேவிட் அண்ட் காலியத்துன்னு சொல்லி ஒரு கதை இருக்கும், பைபிள் கதை. டேவிட்னு பார்த்தீங்கன்னா சின்ன பையன், பொடியனாக இருப்பான். காலியத்துங்கிறவன் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ராட்சச மாதிரி இருப்பான். அவனும் அந்த டேவிட் காலி பண்ணிடுவான் கதைப்படி, அந்த பைபிள் கதைப்படி. அதே மாதிரி இவரை காலி பண்ணிடுவாரா நம்ம சிவகார்த்திகேயனை இவர் காலி பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. அதான் 5ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் மலையாள படம். இந்த அதில் நிவின் பாலியும் நயன்தாராவும் நடிச்சிருக்காங்க. என்னையே இனிமே லேடி சூப்பர் ஸ்டார்னு போடாதீங்க, டைட்டிலில் போடாதீங்க அப்படின்னு நயன்தாரா சொன்ன பிறகு வெளிவரக்கூடிய படம். அதில் லேடி சூப்பர் ஸ்டாருங்கிற டைட்டில் தூக்கப்பட்டு விட்டது. நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.